வணக்கம், நான் உங்க டாக்டர் ஆஷா லெனின் பேசுறேன். நம்ம எல்லார் மனசுலயும் ஜுவாலையா தீயா எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த விஷயம் பொள்ளாச்சியில நீங்க எல்லாருமே வந்து நிச்சயமா ரொம்ப மன வரு நெருடலோட இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு டாக்டரா ஒரு உங்களை ஆஷாவா அப்படின்னு பேசுறதை விட ஒரு ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு அம்மாவா, அந்த கர்ப்பம் கலங்கிருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப தூக்கம் இல்லாம ரொம்ப டிப்ரெஸ்டா மோஸ்ட்லி இந்த மாதிரி வீடியோஸ் வந்தா இதை வந்துட்டு எங்க தெரசா கேட்டுருவாங்களோ, எங்க ஐஷு பாத்துருவாங்களோ, எங்க குழந்தைங்க அந்த கதறல கேட்டுருவாங்களோ, அவங்க மனநிலைமை பாதிச்சிருமோன்னு பயந்து நான் நியூஸ் சேனல்லாம் வீட்டுல போடாம அவ்வளோ தூரத்துக்கு அஃபெக்ட் ஆயின ஒரு விஷயம். எப்படின்னா இருநூறு குழந்தைங்க, பெண் குழந்தைங்கன்னு சொல்லும்போது இருநூறு குடும்பங்கள். நிச்சயமா அந்த இருநூறு குடும்பங்கள்ல ஒரு பத்து பேர் பணக்காரங்களா இருப்பாங்க, ஒரு பத்து பேர் மிடில் கிளாஸா இருந்திருப்பாங்க, பத்து பேர் ஏழையா இருந்திருப்பாங்க, பத்து பேர் பெண் குழந்தைங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. எந்த மனநிலைமையில இந்த இருநூறு பேரும் ஜென்ரலா மயக்க மருந்து கொடுத்தாங்க, கடத்துனாங்க, பிள்ளைங்களுக்கு குட் டச் பேட் டச் சொல்லி கொடுத்துட்டு இருக்கணும். பத்து வயசுக்கு கீழே உள்ள பெண் குழந்தைகள் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு டீனேஜ் ஒரு பெரிய பிள்ளைங்க அந்த அதே இடத்துக்கு இருநூறு பேரும் கண்டிப்பா இருநூறு பேரும் ஒரே சூழ்நிலையில வளரல, இருநூறு பேரும் ஒரே மனநிலைமையில இல்ல, இருநூறு பெண்களுக்கும் கண்டிப்பா வந்து ஒரே மாதிரி பேரண்ட்ஸ் கிடையாது. இருநூறு குடும்பங்கள், அந்த இருநூறு குடும்பங்கள்ன்றது நம்ம பிள்ளை அங்க இல்ல, நம்ம சேஃப் இல்ல, நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வராதுன்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது. அதுதான் நம்ம மொத்த இந்தியாவுடைய ஒரு சூழ்நிலை, அதுதான் என்னோட ஐஷோட நிலைமையோ, அதுதான் நம்ம எல்லாரோட பெண் குழந்தைகளோட நிலைமையோ. பெண்கள் நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாலும் அவங்க முள்ளு மேல சேலைப்பட்டாலும் சேலை மேல முள்ளு பட்டாலும்னு ஒரு கதை சொல்லுவாங்க. கிழியிறது சேலை தான், பாதிப்பு பெண்களுக்கு தான். என்னதான் ஆண்களுக்கு நிகர் பெண்கள்னு சொன்னாலும் பெண்கள் தான் வீக்கர் செக்ஸ், அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த ஒரு விஷயம் டிசிப்ளினரி கேரக்டர் வைஸ் இந்த ஒரு விஷயத்துல ஒரு பெண் வந்து ரொம்ப தன்னை பாதுகாத்துக்கிட்டா நிச்சயமா நம்ம ஒரு நாள்ல ஒரு நாள் நம்ம வந்துட்டு ஆண்களுக்கு நிகர்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலை மிகவும் மோசமான மூளை சலவை, இருநூறு பேருக்கு ஒரே அளவுக்கு மூளை சலவை நடந்திருக்கா? இதுல யார் ரொம்ப மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானவங்கன்னா பெற்றோர்கள். இந்த அம்மா அப்பா தன் குழந்தையோட லைஃப்ல என்ன நடந்துட்டு இருக்கு, என் பொண்ணு என்ன போயிட்டு இருக்கா, அந்த நாள் அவளுக்கு எப்படி முடிஞ்சது, அவ ட்ராப் ஆயிருக்காளா, அவ பயந்துருக்காளா, அவ அழுதுட்டு இருக்காளா, அவளுக்கு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கான்னு கண்டுபிடிக்காமையே நிச்சயமா ஒரு ஆண் காதல்ன்ற பேர்ல தனியா ஒரு இடத்துக்கு போறது மிகப்பெரிய தவறு தான். அந்த மாதிரி போயிட்டு வந்து சொல்லாத எத்தனாயிரமோ பிரச்சனைகள் நம்மளுக்கு நடுவுல இருந்துட்டு இருக்கு. இது வந்து என்ன ரொம்ப பெரிய ரொம்ப நெருடலான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, என்னோட பெண் குழந்தைக்கு எது பாதுகாப்பு? மிகப்பெரிய சொத்தோ நகையோ பணமோ காசோ நம்ம சேர்த்து வைக்கவே வேணாம். நல்ல மனநிலைமை, சந்தோஷமான மனநிலைமை, எந்த குற்ற உணர்ச்சி இல்லாம, எந்த பயம் இல்லாம, எந்த இன்செக்யூரிட்டி இல்லாம, எந்த தாழ்வு மனப்பான்மை இல்லாம கூழோ கஞ்சோ குடிச்சிட்டு சந்தோஷமா தலை நிமிர்ந்து நடந்து ஒரு ஆண் கையை புடிச்சு நம்ம கொடுக்கறது தான் நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய சொத்து. இதுல ஒரு சைக்காலஜிஸ்ட், ஒரு கவுன்சிலர், அவங்க சொல்ற டிப்ஸ் இவங்க சொல்ற டிப்ஸ்னு இல்லாம ஒவ்வொரு தாய் தகப்பனும் யோசிக்கணும், நம்மளோட குழந்தையோட சூழ்நிலை என்ன, நம்மளோட லைஃப் என்ன நடந்துட்டு இருக்கு. குழந்தைங்க, பெண் குழந்தைங்க வச்சிருக்கிற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பிள்ளைங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தா அந்த பிள்ளை கோவமா இருக்கா, சந்தோஷமா இருக்கா, லவ்ல இருக்கா, பிரேக்கப் ஆயிருக்கான்னு அவ்வளவு அழகா ஜட்ஜ் பண்ணிடலாம். ஏன்னா என்னோட என்னோட கான்டாக்ட்ஸ்ல இருக்கிற நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்துட்டு நான் என் ஹஸ்பண்ட்ட சொல்லிட்டே இருப்பேன் லெனின் கிட்ட, இந்த பொண்ணு யாரோ லவ் பண்றா போல இருக்கு, இவ வந்து யாரோடய பிரேக்கப் ஆயிருக்கு போல, இவ வந்து சண்டை போட்டிருக்கா போல அப்படின்னு. அப்ப நிறைய நாள் லெனின் என்கிட்ட கேட்டிருக்காரு, இந்த வாட்ஸ்அப்பை அவங்க அப்பா அம்மா பார்க்கவே மாட்டாங்களா, அவங்களுக்கு தெரியவே தெரியாதா தன் பொண் குழந்தையோட லைஃப் என்னன்னு? உங்களால உங்க வாட்ஸ்அப்னா என்ன, ஸ்டேட்டஸ்னா என்ன, ஃபேஸ்புக்னா என்ன, அதுல ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்னா என்ன, மெசஞ்சர்னா என்ன, அவ யாரோட சேட் பண்ணிட்டு இருக்கா, அவ லைஃப்ல என்ன நடந்துட்டு இருக்குன்றத பாக்குற அளவுக்கு உங்களுக்கு அந்த அறிவோ ஞானமோ இருக்குன்னா இதுக்குள்ள உங்க பெண் குழந்தைங்களை கொண்டு வாங்க. இல்லைன்னா இப்படி ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டே வரவே கூடாது. அந்த பெண் குழந்தைங்களோட பாதுகாப்புன்றது வந்துட்டு அவங்க மூளை சலவை செய்யப்படுறாங்க. அதை விட மிகப்பெரிய தவறு வந்துட்டு முகம் தெரியாத, பரிச்சயம் இல்லாத, கூட வேலை பார்த்தவங்களா கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரங்களா கிடையாது, சொந்தக்காரங்களா கிடையாது, இதை தாண்டி நாலாதான் ஒரு ஆளோட உறவு வச்சுக்கணும். அவங்க நம்மளோட ஸ்டேட்டஸ் பார்த்தோ இல்லை இதை பார்த்து நீ அழகா இருக்க இல்லை நல்லா இருக்கன்னு சொன்னா அது வந்து அதுல அதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும் அப்படின்லாம் மீறி யாரோ ஒருத்தவங்க முகம் தெரியாத பரிச்சயம் இல்லாத ஒரு ஆணோட உரையாடல், ஆக்சுவலி பைபிள்லயும் இதுலயும் குரான்ல எல்லா மதத்திலயும் சொல்றது, இச்சையோட ஒரு ஆணை பார்ப்பதே விபச்சாரம். ஆசையா ஆ இவன் அழகா இருக்கானே அப்படின்னு பார்க்கறது அசிங்கம், அது வந்து விபச்சாரம். அழகுன்னு இந்த தோலுன்றதுல வந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுதான் பெண் குழந்தைங்களுக்கு காலங்காலமா சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு வராங்க. இச்சையோடு ஒரு ஆணை பார்ப்பது விபச்சாரம்ன்றது அந்த பெண்ணோட மனதுல மிகப்பெரிய ஆழமா பதிய வைக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுதான் இன்ஃப்ளூயன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்றும் பெரிய தப்பில்லை அப்படின்னு ஆரம்பிக்கிற எல்லாமே மிகப்பெரிய தவறுகளையும் தப்புலையும் போய் விட்டுரும். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஏன்னா என்கிட்ட கவுன்சிலிங்க்கு ட்ரீட்மெண்ட்க்கு கூட்டிகிட்டு வர பெண் குழந்தைங்க தான், நீ ஏன் யாருனே தெரியாத ஒரு ஆளோட சேட் பண்ணணும், அதுல என்ன கிடைக்கும், அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. பசங்களோட பழகிறது தப்பா? இப்பெல்லாம் உலகம் எவ்வளோ பெருசா டெவலப் ஆயிருக்கு, உலகம் எவ்வளோ பெருசா டெவலப் ஆனாலும் ஒரு பெண்ணோட கருவறை கோயிலுக்கு சமமானது, அது எவ்வளவு புனிதமானது, அது எவ்வளவு தூய்மையா வச்சுக்கணும்ன்றதுதான் ஒரு பெண்ணுக்கு தெரியணும். அதுதான் அந்த அப்பா அம்மா வந்து தன் பெண் குழந்தைகளோட மனசுல ஆழமா பதிய வைக்கணும். எங்கேயோ நடந்துச்சு, இது நம்ம வீட்டுல டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு எந்த அப்பா அம்மா இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்க வீட்டுல உட்காந்து உங்க பெண் குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆபத்து வந்திருக்கு, இப்படிதான் பெண்களை ஏமாத்துவாங்க, நீ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது அந்த சுதந்திரம் ஏன் கொடுக்கல? போய் அப்பா அம்மாட்ட என்கிட்ட பேட் டச் குட் டச்னு அஞ்சு வயசுல என்கிட்ட சொல்றதுக்கு சுதந்திரம் என் பொண்ணுக்கு நான் கொடுத்துருக்கேன்னா, இருபது வயசுல அவ என்கிட்ட வந்து தைரியமா அம்மா என்கிட்ட அவன் வந்து இப்படி சேட் பண்றான், இல்லை என்னை இப்படி தனியா கூப்பிட்டான், நான் அப்படி போனேன், எனக்கு இப்படி ஒரு ஆபத்து நடந்ததுன்னு ஏன் அது ஒன்னாவது பெண்ணே வந்து சொல்ற அளவுக்கு சுதந்திரமும் ஸ்பேஸும் தைரியமும் கொடுக்கல? அந்த பெண் குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் நிச்சயமா அந்த பொண்ணுங்களுக்கு பெண்களுக்கு பயங்கரமா கவுன்சிலிங் கொடுக்கணும், சைக்காலஜிக்கல் சப்போர்ட் கொடுக்கணும், தைரியம் கொடுக்கணும். ஏன்னா இதுல குற்றவாளி குற்ற உணர்ச்சியோட என் பெண் குழந்தையோட லைஃப்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாம இருக்கிறது இருந்த அப்பா அம்மா தான் மிகப்பெரிய தண்டனையிலையும் வேதனையிலையும் குற்ற உணர்ச்சியிலையும் இந்த நிமிஷத்துல இருக்கணும். அவங்களுக்கு தான் இது வந்துட்டு மிகப்பெரிய தப்பு. ஏன்னா விவரம் தெரியாம மயக்க மருந்து கொடுத்து கடத்தி கொண்டு போன பெண் குழந்தைகள் கிடையாது, தன்னோட விருப்பத்தோட சுயநினைவோடு அந்த இடத்துக்கு போன பெண் குழந்தைகள்.
அந்த அளவுக்கு அந்த அவங்க மூளை சலவை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, ரொம்ப அதிகமா பார்க்க வேண்டிய விஷயம் ரொம்ப சிம்பிள். Facebookல இப்ப என்னோட என்னோட போட்டோஸை திடீர்னு நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பாங்க, மேம் ஒரு மோசமான சைட்ல உங்க போட்டோ இருக்குன்னு. முதல்ல நானே உங்களுக்கு தெரியும், நான் வந்து போட்டிருக்கேன், போட்டுட்டு அதை வந்து பிளாக் பண்ணிருக்கேன். இப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்படியா சரி ஓகே பிளாக் பண்ணிட்டு நிறைய இதுல பார்த்திருக்கேன். அப்படி பார்க்கும்போது கீழே வந்து இவங்க டாக்டர் ஆஷா லெனின் ஏன் இப்படி போட்ட, உனக்கு அண்ணன் தங்கச்சி இல்லையா, அக்கா தங்கச்சி இல்லையா அப்படின்னு நிறைய ஆண் பசங்க வந்து திட்டிருக்காங்க, போட்டிருக்காங்க. ஓகே நல்லபடியா அந்த பசங்க வளர்த்துருக்காங்க போல நினைச்சிட்டு வந்திருக்கோம். அப்படி போடாதவங்க ஷேர் பத்தாயிரம் ஷேர் பதினஞ்சாயிரம் ஷேர் ஷேர் பண்ணா உள்ள பில் உங்க நம்பர் நம்பர் வச்சு என்ன பண்ண முடியும்? முகம் தெரியாத உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு ஆணோட hi bye good morning good நைட்னு நிச்சயமா ஒரு நல்ல உறவு ஒரு பெண்ணால வச்சுக்கவே முடியாது. அது குற்ற உணர்ச்சியிலையும் டிப்ரெஷன்லயும் மிகப்பெரிய பழி பாவத்திலையும் மிகப்பெரிய தொந்தரவுலையும் நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அப்புறம் யாரோடய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி மட்டும்தான் நம்மளை அசிங்கப்படுத்த மாட்டாங்க. நம்மளை வந்துட்டு என்னைக்குமே நம்மளை வந்து தவறான ஒரு இதுக்கு நம்மளோட அண்ணாவோ நம்மளோட அப்பாவோ ஒரு நில நிலைமையில கொண்டு போய் வைக்க மாட்டாங்க. வாய் விட்டு சிரிக்க, சந்தோஷப்பட, சந்தோஷமா நிம்மதியா தூங்குறதுக்கு நம்ம சுத்தி இருக்கிற ரத்த பந்தங்கள் போதும். அதுலயே நெறிமுறைகள், டிசிப்ளின் நம்ம பெண் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஸோ அந்த ஃபோட்டோஸ் நிறைய இப்போ நான் யோசிச்சேன், சைபர் கிரைம்ல போய் கிரை கம்ப்ளைண்ட் பண்ணால் மட்டும் என்ன பண்ண போறாங்க, எவ்வளோ பேரை தடுக்க முடியும்? இது நாம நம்மளை பாதுகாத்து நாம நம்மளே திருந்திக்கிட்டாதான். அப்படி பார்த்தா என்னோட வீடியோஸ் வந்து எவ்வளவோ ஃபோட்டோஸ் எடுக்கலாம், எவ்வளவோ ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன வேணா பண்ணலாம். அதை என் கணவரிடம் நான் போய் டிஸ்கஸ் பண்ண, பாருங்க இப்படி சைட்ல இருக்குன்னா ஓகே அப்படிதான் போடுவாங்க, பப்ளிக்னு வந்துட்டு அதான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் நீ வந்து இக்னோர் பண்ணிட்டு போகணும். ரொம்ப முக்கியமான விஷயம், மெசஞ்சர்ல வந்து மோசமா கமெண்ட்ஸ் போட்டிருந்தா அது திருப்பி பெண்கள் சீ அப்படின்னு திட்டியோ இல்ல மோசமா கெட்ட வார்த்தையில பேசியோ அவங்க பண்ணணும்னு தேவையில்லை. அமைதியா இக்னோர் பண்ணி பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா ஃபர்தரா அந்த டிஸ்டர்பன்ஸ் வராம இருக்கும். நீங்க அவங்களோட எமோஷன்ஸை தூண்டி, ஈகோவை தூண்டி, அவங்கள கோவப்படுத்தி அதை விட்டு நீங்க வெளியே வந்தீங்கன்னா நீங்க அவங்க வேற வழியில வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஸோ துஷ்டனை கண்டா தூர விலகுன்ற மாதிரி இக்னோர் பண்ணிட்டு லைஃப்ல மூவ் ஆன் ஆகி போங்க. ஒவ்வொரு அப்பா அம்மாவும் பெண் குழந்தைங்களோட இன்னைக்கு உட்காந்து பேசுங்க, இதுதான் நடக்குது, இதுதான் சமூகம், இப்படிதான் இருக்கு, நீ இந்த சூழ்நிலையில இருக்கணும்ன்றத எக்ஸ்பிளைன் பண்ணி என் பெண் குழந்தை சேஃபா இருக்கா, அந்த இருநூறு குடும்பத்துல நானும் ஒருத்தின்றத ரெஸ்பான்சிபிலிட்டியை ரியலைஸ் பண்ணி வேற யாரும் வந்து பேசாம அப்பா அம்மா உட்காந்து பெண் குழந்தைங்களோட பேசுங்க. அவங்களோட லைஃப்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க திருப்பி தவறுகள் நடந்திருந்தா அதை சொல்றதுக்கான ஃப்ரீடமையும் ஸ்பேஸையும் அவங்களுக்கு தைரியத்தையும் கொடுத்து கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள நல்லபடியா வெளியே கொண்டு வர்றதுக்கு, அந்த ப்ராப்ளம்ல இருந்து வெளியே கொண்டு வர நீங்க அப்பா அம்மா நில்லுங்க. பேரண்ட்ஸ் விட்டுட்டு குழந்தைங்க வேற ஒருத்தவங்க கிட்ட ஹெல்ப் கேட்க போகிற ஒரு நிலைமையை வச்சுக்காதீங்க. நன்றி.